வானத்துல குதிச்சிய கேட்கிறேன், போலீசார் வானத்துல குதிச்சிய. இதனால 98% நல்ல நல்ல போலீசார்கள் பேரே கெட்டு போகுது. இது போன்ற சமூக விரோதிகளையும் சமூக கருப்பாடுகளையும் போலீஸ்களையும் கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற போலீசாரை விடக்கூடாது. என்ன சட்டையை கட்டி வீட்டுக்கு அனுப்புவோம்.
எங்களுக்கு கேளுங்க சார். ஏன்னா
மனித உரிமை ஆணையம், ஆல் தமிழ்நாடு மனித உரிமை ஆணையத்துக்கு நாங்கள் மனு கொடுப்போம். அதே போன்று ராணுவ வீரர்கள் மூலியமாக மனு கொடுப்போம். ஒரு சட்டப்படி அந்த போலீசார் மீது நடவடிக்கை எடுப்போம். எடுத்து சட்டையை கட்டி வீட்டுக்கு அனுப்பிடுவோம். இது நடக்கும், இதுக்கு மேல விட மாட்டோம். எப்படி அத்துமீறி அடிப்படை என்ன போலீஸுக்கு மேல அவ்வளவு மரியாதை நாங்கள் வச்சிருக்கிறோம். 98% போலீசார் பேரை கெட்டு போச்சு இந்த ஒரு கருப்பாடுனால. என்ன உனக்கு சட்டமா எங்களுக்கு சட்டம் தான். சட்டம் இல்லை பொது. அதுல பணக்கார சட்டம் ஏழை சட்டம் கிடையாது. சட்டம் சட்டம் தான். ஆனா போலீசாரும் சட்டத்தை கட்டுப்பட்டவங்க தான். ஆனா இதில் விட மாட்டோம், நாம் விட மாட்டோம். அதை பொறுத்து ராணுவ வீரர்கள் ஓய்வு பெற்ற ராணுவ அவங்க விட மாட்டோம். அதாவது ஆல் தமிழ்நாடு தலைமை அலுவலகம் மனித உரிமை ஆணையம் சென்னை அடையாறு கிரீன் ரோட்ல இருக்கு. கண்டிப்பா நாங்கள் கொடுத்து நடவடிக்கை எடுப்போம், நடவடிக்கை எடுப்போம். எடுக்காம விட மாட்டோம். அந்த போலீஸ் சட்டை கழட்ட விட மாட்டோம். ஏன்னா ஆத்துல தண்ணியா போட்டாலே நாய் நக்கி தான் கொடுக்கணும், நாய் நக்கி தான் குடிக்கணும். நீ போலீஸ் வேலை போட்டாக்கா போலீஸ் வேலை போட்டா நீ செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு வந்து அடிப்பியலா? அது என்ன ஆள் இடத்துல அடிப்பிய? சீமான் இருக்காரு, அவர் எங்க இருக்காருன்னு நீங்க வந்து பார்க்கலாம். ஆனா அங்க ஒரு மனு கொடுக்கலாம். இதெல்லாம் திட்டம் போட்டு சூழ்ச்சி பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப வன்மையா கண்டிக்கிறோம். மனசுக்கு வருத்தமும் வேதனையா இருக்கு. இதுக்கு பேர் தான் பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை. தமிழ் தாய் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இப்படிக்கு ஓம் முருகா. 59 வயது தமிழர் தேசியம்.